இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
மகாகவி பாரதியுடைய ஒரு கவிதை வரியை நினைவுபடுத்தி நம்ம பேசலாம். எப்பதம் வாய்த்திடுமேனும் நம்மில் யாவர்க்கும் அந்த நிலை பொதுவாகும். முப்பது கோடியும் வாழ்வோம், வீழில் முப்பது கோடி முழுமையும் வீழ்வோம். இது அன்றைக்கு பாரதி வாழ்ந்த காலத்தில் பொங்கி எழுந்து வந்த தேசிய உணர்வினுடைய ஒரு வெளிப்பாடாக நாம் இதை பார்க்கணும். தேசியம் அப்படிங்கிறது இந்தியாவில் ஆங்கில ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான ஒரு உணர்வாக அது மலர்ந்தது. ஆனால் ஆங்கிலேயர்கள் நம்மை மத ரீதியாக, இன ரீதியாக பிரிவினைவாதத்துக்கு விதை போட்டு பல மோதல்களை உருவாக்கினார்கள் அவர்களுடைய தேவைக்காக. அதை ஒட்டித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி நள்ளிரவிலே இந்த உலகம் உறங்கிக் கொண்டிருக்கும் போது இந்தியா விழித்தெழுகிறது என்கின்ற ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய உரையோடு இந்தியா விடுதலை பெற்றது. ஆனால் அன்றைக்கு நம்முடைய தேசப்பிதா காந்தி மகான் அங்கே டெல்லியிலே இல்லை. அவர் எங்கோ ஒரு இடத்திலே கிராமத்திலே மத மோதல்களை தடுத்து நிறுத்துவதற்காக அங்கே போய் நிற்கிறார். பத்திரிகையாளர்களெல்லாம் சென்று அவரிடம் கேட்கிறார்கள், விடுதலைக்கு நீங்கள் தரும் செய்தி என்ன, இந்த நாளில் உங்கள் மனதில் ஓடக்கூடிய உணர்வு என்ன என்று கேட்கிறார்கள். அவர் முதலிலே எந்த செய்தியும் இல்லை, நோ மெசேஜ் என்று கூறுகிறார். அப்போது அவர்கள் மீண்டும் மீண்டும் பத்திரிகைகள் கேட்கிறார்கள். அப்போது அவருடைய கண்களில் இருந்து ஒரு கண்ணீர் துளி உருண்டு வருகிறது. அங்கே காற்றடிக்கிறது. மரத்திலிருந்து உதிர்ந்து விழுந்த இலையின் மீது காந்திஜி அவருடைய கண்ணீர் துளி விழுகிறது. அந்த இலையை எடுத்து பத்திரிகையாளரிடம் கொடுக்கிறார். இதுதான் என்னுடைய செய்தி என்று சொல்கிறார். இந்த மனம், பாரதியினுடைய இந்த மனம், வாழ்ந்தால் முப்பது கோடியும் சேர்ந்து வாழ்வோம், வீழ்ந்தால் முப்பது கோடியும் வீழ்வோம் என்ற அந்த மனம், எப்பதம் வாய்த்திடுமேனும் அது யாவர்க்கும் பொதுவாக வேண்டும் என்கின்ற இந்த மனம், அது இன்று நம்மிடம் இருக்கிறதா? காந்திஜியும் பாரதியும் கண்ட கனவு நனவாக வேண்டுமானால் அவர்களிடம் இருந்த அந்த தனி மனித மனம், அதை நாம் பெற வேண்டும். சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் சிந்தை கலங்காரடின்னு சொன்னான்ல, பிறர் துயரங்களை பிறர் வலிகளை நாம் உணர்ந்தால், நாம் எல்லோரும் ஒன்று என்று உணர்ந்தால், நாம் இன்று இருப்பதை விட ஒரு சிறப்பான மக்களாக நாம் வாழ முடியும். பிறருடைய நலனுக்காக அக்கறை கொள்கிற மனம் நமக்கு தேவையாக இருக்கிறது. நாம் எல்லோருமே சமூக சேவகராக மாறி வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு போய் மக்கள் மத்தியில் போய் வேலை செஞ்சு காந்தி மாதிரி பாரதி மாதிரி அந்த அளவுக்கு போகணும்னு கூட அவசியம் இல்லை. ஆனால் பிறருடைய துயர்களை புரிந்து கொள்வதற்கான ஒரு மனம் தேவைப்படுகிறது. உதாரணமாக சுனாமி வந்தபோது நாங்கள்லாம் போய் அந்த நாகப்பட்டினம் பகுதியில் மக்கள் மத்தியில் வேலை செய்ய போனோம். அப்போ எல்லா ஊர்களில் இருந்தும் அந்த மீனவ மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மீனவ மக்களுக்கு லாரி லாரியாக துணிகளை அனுப்பியிருந்தாங்க. வந்த துணி எல்லாமே பழைய துணி. அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. சாலை ஓரங்களில் மலைகளைப் போல அந்த பழைய துணிகள் குவிக்கப்பட்டு கிடந்தன.
நம்ம வீட்டில் இப்படி ஒரு பாதிப்பு, நம்ம கூட பிறந்தவங்களுக்கு இப்படி ஒரு பாதிப்பு வந்தால் நம்ம பழைய துணியை அனுப்புவோமா? கண்டிப்பாக நம்ம உடனடியே போய் அவங்களுக்கு புதுசான வாங்கி கொடுப்போம். எங்கேருந்து வருது இது? இதுதான் இது காந்திக்கும் பாரதிக்கும் இருந்த அந்த உணர்வு. சொந்த சகோதரர்களைப் போல நம் சக மனிதர்கள் நினைக்காததால தான் நாம் அந்த இடத்துக்கு போகலை என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.